அது மாற்றமாகும். இப்பொழுது அரிமா சங்கம் இப்படி கவிச்சரம் நடத்த வேண்டும் என்பது திட்டத்தில் இருந்தால் அது அப்படியே திட்டமாக இருந்திருக்கும். ஆனால் அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு ஒரு ஒருங்கிணைப்பாளரை தேர்ந்தெடுத்தார்கள். இந்த ஒருங்கிணைப்பாளர் உங்களை எல்லாம் தேனீக்களைப் போல சுற்றி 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 தேடி கண்டுபிடித்து பெயரையும் தலைப்பையும் பதிவு செய்தார்கள். இந்த இந்த அரங்கத்திற்கு அவர்களை அத்துணை பேரையும் ஒருங்கிணைத்து அழைக்கிற பாங்கோடு செய்திருக்கிறார்கள். என்னையும் அழைக்கிறார்கள். இப்படி இரண்டாவது அமர்விலே இத்தனை பேர் பரி பகிர்ந்து கொண்டு ப கருத்துரை பகிர்ந்து கொள்கிற அளவிற்கு நாம் மாற்றமடைந்திருக்கிறோம் அல்லவா? இதையே ஒரு முறை அப்படியே நாம் மாற்றி கொண்டு போய் செய்தால் அந்த இடத்துல ஒரு விதையை ஊன்ற முடியும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கையை அப்படி பார்த்தால் பதினைந்து ஆண்டுகளாக நான் திருக்குறள் வகுப்பை நடத்தியிருக்கவே முடியாது. ஒரு வகுப்பிலே ஒரே ஒரு நாள் ஒரு இளைஞன் மட்டும் வந்தார். அவரை வைத்து இரண்டரை மணி நேரம் ஒரு குறளுக்கு வகுப்பு நடத்தினேன். அந்த வகுப்பு நடத்தியது தான் எனக்கு அசாத்தியமான நம்பிக்கையை தந்தது. ஒருவருக்கு ரெண்டரை மணி நேரம் நடத்த முடியும் என்றால் ஓராயிரம் பேருக்கு ஐந்து மணி நேரம் நடத்திவிட முடியும் என்கிற நம்பிக்கை. அந்த நம்பிக்கை தந்த வலிமை அந்த இளைஞனும் ஐயா யாரும் இல்லை என்று எழுந்து சென்று விடவில்லை. ரெண்டரை மணி நேரம் கழித்து என்னை எதிர்கேள்வி கேட்டு வினாவிடை தொடுத்து என்னோடு பகிர்ந்து கொண்டு எழுந்து சென்றார். அந்த காட்சி, அந்த அனுபவம் எல்லாம் எனக்கு பயன்பாடாக இருந்தது. இன்றைக்கு கடந்த பதினேழாம் தேதி ஒரு திட்டக்குடியின் திருக்குறள் பேரவையில் எழுநூறு மாணவர்களும் முந்நூறு ஆசிரியர்களும் நூறு பெற்றோர்களுமாக இருக்கக்கூடிய அந்த அவையிலே எந்த தடையும் இல்லாமல் நான் பேச முடிந்தது என்றால் அந்த ஒரு மாணவன் எனக்கு தந்த வலிமை ஓராயிரம் மாணவர்களுக்கு நான் தருகிற எளிமையாக இருந்தது என்பதை சொல்லி உங்களுக்கும் அதை விதையாக ஊன்றி இருக்கிறீர்கள். புதைக்கின்ற விதையின் முளைக்கின்ற முயற்சியால் பூமியின் கதவும் தாழ்திறக்கும் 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 என்று வைரமுத்துவை வரவழைத்து வள்ளுவர் மறை வைரமுத்து உரை உங்களுக்கு உரையாகட்டும், உறவாகட்டும், உணர்வாகட்டும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இப்பொழுது அரிமா சங்க செயலர் அவர்கள் உங்களுக்கு வாழ்த்துரை வழங்க உள்ளார்கள். ஐயா.
நெய்வேலி லிக்னைட் சிட்டி அரிமா சங்கம் நடத்தும் இந்த அன்பாலய அமிழ்து ஆகஸ்ட் மாதம் சுதந்திர தின சுடர்கள் கவிச்சரத்தில் வந்திருக்கும் அனைவருக்கும், நெறியாளர் பாவலர் மேத்தாவாணன் அவர்களுக்கும், பங்கு பெறும் கவிஞர்கள் பத்மா பத்மபாரதி, செழியன், ராஜகுமாரன், அமரா, கலையரசி, தீபக்ராஜ், விசயநாதன், குமரகுருபன், பிரம்மன், தமிழோவியன், செந்தில் முருகன், செல்வராஜ், பெரியார் பேரன், ஆறுமுகம், பாலச்சந்திரன் ஏழுமலை அவர்களுக்கும் இந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அஞ்சுக மொழியென கொஞ்சிடும் கிளியென செஞ்சுவை அமுதே தமிழே, வஞ்சனை கொண்டவர் வாளை அறுத்து வாழ்வை அளிக்கும் தமிழே, கொஞ்சிடும் குமரியும் வஞ்சிடும் குமரனும் கூடிய உறவே தமிழே, என் தாயே உன்னை வணங்கி மகிழ்கிறேன் என்று தமிழுக்கு வணக்கம் செய்துவிட்டு உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். நானும் ஒரு கவிஞன் தான். நான் பதினாறு வயதிலே புனித பால் பள்ளியில் இருக்கும்போது பெண்களுக்கு நடத்தும் அந்த தீங்கனை எதிர்த்து ஒரு கவிதை எழுதி அது மலரில் பிரசுரிக்கப்பட்டது. அந்த கவிதை என்னவென்றால், ஆண் பால் பெண் பால் இவை இரண்டும் ஒன்றன் பால், ஆனால் ஆணுக்கு ஆவின் பால் பெண்ணிற்கு மட்டும் ஏன் எருக்கம் பால் என்று எழுதினேன். இது புரிகிறதா? ஆண் பால் பெண் பால் இவை இரண்டும் ஒன்றன் பால் என்றால் இரண்டும் ஒன்று என்று சொல்கிறார்கள். ஆனால் ஆணுக்கு ஆவின் பால் என்றால் ஆ என்றால் பசு, பசுவின் பாலை கொடுத்துவிட்டு பெண்ணிற்கு மட்டுமே எருக்கம் பால் கொடுக்கிறார்கள் என்று எழுதி இருந்தேன். அப்படி இரண்டாவது கவிதை சிலப்பதிகாரம் என்ற ஒரு தலைப்பில் என்னை வந்து புத்தக கண்காட்சியில் பேச சொன்னார்கள். அப்போது நான் பேசினேன். கோவலனும் கண்ணகியும் இருந்தால் இது சிலப்பதிகாரம், மாதவி வந்து விட்டதால் இது சிவப்பதிகாரம் என்று கூறினேன். அதுவும் பரிசு பெற்ற கவிதை. இப்போது கவிதை ஒன்று எழுதி அந்த ராமசாமி கல்லூரிக்கு அனுப்பியிருக்கிறேன். அது பிரசுரமான பிறகு அதை நான் கூறுகிறேன். நான் ரசித்த கவிதைகள் என்னவென்றால், பார்த்திபன், நடிகர் பார்த்திபன் கிறுக்கல்கள் என்று ஒரு புத்தகம் வெளியிட்டார். அதில் அவர் அன்னை தெரசாவை பற்றி எழுதியிருப்பார். கருவுற்றிருந்தால் நீ சிலருக்கு தாயாக இருப்பாய், கருவையே உற்றதனால் நீ பலருக்கு தாயாக உள்ளாய் என்று எழுதியிருப்பார். அப்புறம் இன்னொரு கவிதை, நான் ரசித்த கவிதை என்னவென்றால், அந்த திருச்சி சென்ட் ஜோசப் கல்லூரியில் ஒரு மாணவர் எழுதின கவிதை ஒரு புத்தகத்தில் வெளியானது. அது என்னவென்றால், காதலிக்கும் பொழுது கவிதை வடித்தேன், உன்னை கணவனாக நான் ஏற்றுக்கொண்ட பின் சோறு வடித்தேன் என்றார். ஆக ஐயா கூறியது போல பாரதியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மறைந்தார். அப்போதே அவர் எழுதினார், ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் கிடைத்த சுதந்திரத்தை அவர் இருபத்தி ஒன்றிலே எழுதிவிட்டார். அதே போல் நெய்வேலியை பற்றியும் அவர் பாரதி கவிதையில் வந்திருக்கிறது. பல இடங்களில் குடைந்தெடுப்போம் என்று கூறினார். இருக்கிறதா? அந்த ஒரு இடத்தில் நெய்வேலியை பற்றி மறைமுகமாக அவர் எழுதிவிட்டார். பாரதி ஒரு தீர்க்க தரிசி என்பது எனக்கு மிகவும் பிடிக்கும். பாரதி கவிதைகள் எங்கே இருந்தாலும் நான் புத்தகம் வைத்திருக்கிறேன், எங்கே இருந்தாலும் நான் மனம் விட்டு கேட்பேன். பாரதியுடைய கவிதைகள் வந்து எளிய தமிழில் இருக்கும். அது பெரிய ஒரு அது தேவையில்லை, டிக்ஷனரியோ இல்லை ஏதோ ஒன்று தேவையில்லை, நாம் படித்தே புரிந்து கொண்டிருக்கிற மாதிரி இருக்கும். இந்த நிகழ்ச்சிக்கு பல சிரமங்கள் எடுத்து இங்கே நடத்துகின்ற Ganesh sasikala அவர்களை நான் மிகவும் பாராட்டுகிறேன். ஏன்னா நானே சில சமயம் நான் வந்து ஃபர்ஸ்ட் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்க தான் வந்தேன். ஏன்னா போன தடவையே அவர் என்னை கூப்பிட்டு இருந்தாரு. அகத்தியர் விருதாலத்தில் உள்ள அகத்தியர் கோயிலிலே வந்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு மண்டல பூஜை அது முடித்து விட்டு வருவேன் அப்படின்றது நான் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். அங்கேயே உணவு அருந்தி விட்டு வரத்துக்கு மணி இங்கே வந்து அப்பயும் வந்துட்டேன். ஒன்பதரை ஆயிடுச்சு, எட்டரை மணிக்கெல்லாம் போயிட்டாங்க. அதெல்லாம் நான் முதல் கவிதையிலேயே நான் முதல் மேடையிலேயே நான் வந்து உங்களிடம் கலந்து கொண்டிருப்பேன். ஆக இந்த நிக இந்த கவிதைகள் எல்லாம் தொகுத்துங்க ஐயா. எங்கள் தலைவியிடம், லயன்ஸ் கிளப் தலைவி திருமதி ஷர்மிளா தேவி என்கிறார் ஒருவரிடம் குறித்து ஒரு தொகுப்பு நூலாக கூட வெளியிட நாங்கள் ஆலோசித்து நாங்கள் சொல்கிறோம். ஆ சரி.
இது போன்ற உங்களை எல்லாம் சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இரு ஒன்று இரண்டு இந்த மூன்று வரை மட்டும் எனக்கு முன்பே தெரியும். இந்த அரிமா சங்கத்தில் வந்திருந்த இவர்கள் இரண்டுவரும் ஐயா அவர்களை வந்து ஒரு வேற ஒரு நிகழ்ச்சியில் பார்த்த ஞாபகம் இருக்கிறது. ஆக உங்கள் அனைவரையும் நான் சந்தித்ததில் மகிழ்ச்சி அடைந்து மீண்டும் மீண்டும் நிறைய சிரமங்கள் எடுத்தாலும் பரவாயில்லை, நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் நடத்துங்கள் என்று சசிகலா அவர்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மண்ணுக்குள் எவ்வுயிரும் தெய்வம் என்றால் மனையாளும் தெய்வம் என்றோ மதிகட்டீரே. பெண்டாட்டி தனையடிமை படுத்த வேண்டி நீர் பெண் குலத்தை முழுதடிமை படுத்தலாமா? அதான் அவன் கனவு கண்ட விடுதலை. மண் விடுதலை எப்போ அப்படின்னா, பெண் விடுதலை பெற்றால்தான் மண் விடுதலை. மண் விடுதலையில் பெண் விடுதலையும் சேர்த்தது என்பதை பெரியாரும் சொன்னார், பாரதியும் சொன்னார். அப்படி அடிப்படையில் செயலர் பரிசு பெறுகிற, பாராட்டு பெறுகிற நல்ல கவிஞராக இருக்கிறார். எனவே கவிதைக்கு ஒரு காலம் உண்டு, ஒரு களமும் உண்டு என்பதை அழகாக சொல்லியிருக்கிறீர்கள். உங்களுக்கு எங்களது நன்றியும் வாழ்த்துக்களும்.
அப்படின்னு சிறப்பு. நன்றிங்க, நன்றி.
பேனா எத்தனையோ விடுதலையை எழுதியது. ஆனால் அந்த பேனாவே இன்று வந்து ஐயா கையால் பரிசு, சுதந்திர தினத்துக்காக பரிசு பெறும். முதலாவதாக பத்மபாரதி ஐயா. அடுத்ததாக கவிஞர் இள ஏழுமலை அவர்கள்.
நீங்க கொடுங்க, நீங்க ஒரு கை
அடுத்ததாக கவிதாயினி அமரா அவர்கள். அடுத்ததாக கவிதாயினி ஈரா கலையரசி அவர்கள்.
கொடுத்துருங்க ஐயா.
திருவாளர் இளங்கவி தீபக்ராஜ் அவர்களை இந்த நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
அடுத்ததாக கவிஞர் குமரகுருபரன் அவர்கள். அடுத்ததாக கவிஞர் ப விஸ்வநாதன் ஐயா அவர்கள். அடுத்ததாக கவிஞர் சு செந்தில் முருகன் ஐயா அவர்கள்.
கவிஞர் செந்தில் முருகன் அவர்கள், அவர் எங்கெங்கெல்லாம் பேச செல்கிறாரோ எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் விடுத்து அனுப்பு வாழ்த்து அனுப்புவார். நான் என்னால் வர முடியவில்லை. இன்றுதான் அவருடைய கவிதையை நான் நேரடியாக சந்தி பார்த்து மகிழ்ந்தேன்.
அடுத்ததாக கவிஞர் ஈரா செல்வராஜ் அவர்கள். அடுத்ததாக கவிஞர் மு பெரியார் பேரன் அவர்கள். அடுத்ததாக கவிஞர் கோ ஆறுமுகம் ஐயா அவர்கள். அடுத்ததாக கவிஞர் சு பாலச்சந்திரன் ஐயா அவர்கள்.
சார் வணக்கம். இந்த பேனாவை பத்தி சொல்லணும்னா, ஒரு துளி பேனாமை ஒரு லட்சம் பேரை சிந்திக்க வைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில தன்னுடைய பொன் எழுத்துக்களால் நம்முடைய மத்திய பேருந்து நிலையத்தில் எழுதி கொண்டிருக்கக்கூடிய பொன் சாம்பசிவம் ஐயா அவர்களை அன்புடன் வருக வருகின்ற வரவேற்கின்றேன். அவருடைய எழுத்து பணி என்பது எத்தனையோ பேரை சிந்திக்க வைத்திருக்கிறது. இந்த நிகழ்வில் ஐயா அவர்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.
இந்த நிகழ்வுக்கு வருகை புரிந்திருக்கின்ற அருமை நண்பர் பொன் சாம்பசிவம் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு பார்வையாளராக தான் வந்தேன். நான் எனக்கு ஒரு நினைவு பரிசு கொடுத்தது மிக்க நன்றி. அதோடு இல்லாமல் ஐயா கையில் வாங்கினது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமை. அது ரொம்ப ஒரு வாழ்க்கையில் வந்து மறக்க முடியாத நிகழ்வாக நினைக்கிறேன். நன்றி.
இந்த நிகழ்விலே மிகவும் சிறப்பாக நெறிப்படுத்தி நம்மளை எல்லாம் இதுதான் பாதை அப்படின்ற காட்டக்கூடிய நம்ம நெறியாளர் அவர்களுக்கு அரிமா சங்கத்தின் சார்பாக ஒரு சிறிய நினைவு பரிசு. உங்களை உற்சாக கரகோஷம் வரும். அது மட்டுமல்ல, இந்த நிகழ்விலே ரொம்ப சிறப்பாக வந்திருந்து அருமையான ஒரு ஆலோசனைகளை கொடுத்த எனது அருமை அம்மா தனம் அம்மா அவர்களை இந்த நேரிலே மேடைக்கு அழைக்கின்றேன். அவர்களுக்கு ஒரு நினைவு பரிசு அவருடைய குருநாதருக்கு மூலமாகவே.
பார்வையாளராக வந்து சிறப்பான ஒரு கருத்துரையை அளித்த ஐயா அவர்களை இந்த நேரத்தில் மேடைக்கு அழைக்கின்றோம். இந்த மேடை எங்களுக்கு சிறப்பு நீங்கள் பேசியதால். நன்றி ஐயா, நன்றி ஐயா.